800 metre first second third, 1500 metre first second third, 3000 metre first second third. கொஞ்சம் இந்த ஆர்டர்ல பாப்பா கீழேயே. 600 metre, 800 metre, 1500 metre, 3000 metre.
ஃபோனில் கரெக்டாக இருக்காங்க.
ம்.
ஏன் ஸ்க்ரீனோட இது கம்மியாக இருக்கா?
ஆமாம் சார், இது வந்து அப்படியே சேர் ஆகுது, சேக் ஆகுது சார். இது செல்லே அப்படி தான் சார்.
800 மீட்டர் முதல்
பிரைட்னஸ் ஃபுல்லாக இருக்கு.
பிரைட்னஸ் ஃபுல்லாக வச்சுமே இது தெரிய மாட்டேங்குது.
பரிசு பி ஆகாஷ், இரண்டாம் பரிசு கே கணேஷ், மூன்றாம் பரிசு எஸ் சசிகுமார்.
இதில் தான் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை பவர் பேங்க் எடுத்துடலாம்ல, தேவையில்லைல.
பார்த்து மெதுவா வைக்கிற இடம் கரெக்டாக இருக்குது, அதான் சொல்லிக்கிட்டேன். ஏன்னா கீழே வச்சா கீழே விழுந்துடும். இங்கே பாரு டேய்.
3000 metre first prize S Naveen Sharma, P Sanjeevi, K Gokulnath.
இதை போய் சார்ஜ் போட போடுவோமா?
Long jump, triple jump, high jump, shot put.
இந்த இதில் போட கண்ணாடி தானே?
Long jump, triple jump, high jump, shot put.
அவ்வளோதான், முடிஞ்சுல.
இந்த ஆர்டர்ல கொஞ்சம் கீழே நின்னுக்கோ. Long jump, triple jump, high jump, shot put. First, second, third. Long jump first prize M Alice Welsi, N Veerabala, V Anandakannan.
அடுத்து ஏதாவது எடுக்கணும்னா வேறு செல்லு நல்ல செல்லாக ஏற்பாடு பண்ணுங்க.
Triple jump
ம்.
P Samson, S Ruban Balaji, V Alaguvel. High jump V Anandakannan,
இதோட லிங்கை ஷேர் பண்ணி விடுவோமா? வேண்டாமா?
ஷேர் பண்ணிடுவோம்.
V Sathish Ram, S Chinnaraja.
இது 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 எனக்கு
Shot put, shot put அடுத்து 4x400 relay first prize, second prize, third prize.
ஏய்
4x400 relay first prize Marikani, Yoswa Raja, Samson, Sanjeevi.
காணும். அவசரத்துக்கு அண்டாக்குள்ள கை விட்டாலும் கிடைக்கும்.
நான்கு மாணவர்களும் first prize. 4x400 relay second prize
நான் பண்ணிட்டேன் சார்.
Prajan, Venkatesh, Gokulnath, Naveen Sharma.
வந்துச்சா?
ம் சரி போதும்.
அந்த
நம்ம இதில் பாருங்களேன், இந்த ஸ்க்ரீன் எப்படி இருக்கா?
நம்ம பிரைட் ஃபுட்னா இதாங்க சார் நம்மது.
ஓகே.
அது நல்லா தான் இருக்கு. இது இந்த எதுவும் பிரைட் ஃபுட்னா நல்லா தான் இருக்கும்.
4x400 relay.
ஏய் இங்கே பாரு தம்பி, சேர்ந்து நில்லு, சேர்ந்து நின்னு ஒன்று இங்கே பாரு.
டேய் இங்கே பாரு, இங்கே பாரு.
அப்படியே இல்லடா டேய்,
4x400
சரி சேர்ந்து போய் வாங்கி சேர்ந்து
அப்படியே சேர்ந்து நின்று பாரு.
Prajan, Venkatesh, Gokulnath, Naveen Sharma.
நம்ம இது பிரைட்னஸ் கூட்டினோம்னா தெளிவாக தெரியும்ல. அது அந்த செல்லுக்கு தகுந்தது.
4x400 relay third prize Velu Prabhakaran, P Akash, S S Sunai Naren, S Vasanthan.
ஆப்பா ஐயா ஐயா வந்துட்டாரு.
போறா.
அடுத்ததாக volleyball winner team, runner team. Volleyball winner team, runner team.
டேய் ஒருத்தன் தம்பி, ஒருத்தன் மாறிக்கோ.
ஆறாம் வகுப்பு என் நிக்லேஸ். ஆறாம் வகுப்பு என் நிக்லேஸ்.
எல்லாம் வந்துருச்சுல பூர்ணிமாச்சி.
வின்னர் பல்லவன் அணி.
தனுஷ்கோடி அண்ணாச்சி அவர்களுடன் இணைந்து பரிசினை வழங்க வருமாறு வைரமணி அவர்களை அழைக்கிறேன்.
வாலிபால் வின்னர் பல்லவன் அணி.
ஏய் ஏய் நிழல் இல்லடா,
ரெண்டு ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க.
ஸ்ரீஹரி பிரியன்,
வெயிட் நிற்கிறேன், வெயில் நிற்கிறாங்க, நிழல் நிற்க சொல்லுங்க.
ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க.
கார்த்தீஸ்வரன், மாரிச்செல்வன், அழகுவேல், முத்து மாடசாமி, லட்சுமணன், கிரி, சதீஷ் ராம், ஆனந்தக்கண்ணன், ராம்சரண்.
கோவிச்சு கோவிச்சு.
ராம்சரண்.
ரெண்டு பேரும் கொடுக்க.
வாலிபால் ரன்னர் சோழன் அணி. வாலிபால் ரன்னர் சோழன் அணி. வேலு பிரபாகரா, சூர்யா, சுனை நரேன், சரவணகுமார், Alice Wesley, Loga Kamalesh, Pandi Eswaran, Ram Pandi, Tamilarasan, Gautham, Srinath, Akhilesh.
டேய் வாங்கடா. டேய்
Volleyball runner Cholan அணி. சோழன் அணி. சோழன் அணியா?
டேய் இங்க பாரு, நேரம் வை, சர்டிஃபிகேட் நேரம் வை.
அடுத்ததாக 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மேடைக்கு அருகில் வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். போட்டிகளிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மேடைக்கு அருகில் வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்ததாக kho kho winner, kho kho runner. Kho kho winner, kho kho runner. Kho kho winner Pandian அணி, கோகோ ரன்னர் சோழன் அணி. கோகோ வின்னர் பாண்டியன் அணி, கோகோ ரன்னர் சோழன் அணி.
ஏய், கூட சேர்ந்து நில்லு.
செஞ்சு
கோகோ வின்னர் பாண்டியன் அணி, கோகோ ரன்னர் சோழன் அணி.
இதுவும் சி டைப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த நார்மல் டைப்புக்கு பின் வாங்கணும் என்ன சார்?
அப்போதுலேருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், நிழல்ல நில்லுங்களா, நிழல்ல நில்லுங்களான்னு. ஆ, இவன் இருக்கானே, இவன் பெரிய ஆளாக இருக்கான். நம்ம சொன்னோம்னா அவன் மறுபடியும் அங்கே தான் கேட்குறேன்.
Kho kho winner. Kho kho winner Pandian அணி, கொக்கோ ரன்னர் சோழன் அணி. 10ஆம் வகுப்பு சீனியர் பிரிவு 400 மீட்டர், 600 மீட்டர், 800 மீட்டர், 1500 மீட்டர், 3000 மீட்டர். கொஞ்சம் இந்த ஆர்டரில் வந்து நின்றுப்பா. 600, 400, 600, 800, 1500, 3000. 400 metre C Selvakannan, P Madankumar. 400 metre C Selvakannan, P Madankumar, P Amritharasan. 600 metre C Selvakannan, R Hariharasudhan, S Saravanan.
நேரம் இல்லையா, நேரம் இல்லையா? தள்ளி கடைசி வரா. டேய், கடைசி வரா தம்பி, கடைசி வா.
இங்கிட்டு வா, இந்த பக்கம் வா, கடைசி.
அந்த கடைசி வா.
உள்ள வரணும்.
இங்கே பாரு, நேரம் பாரு.
பரிசுகளை வழங்கி சிறப்பித்தமைக்கு நன்றி. அடுத்தபடியாக பரிசினை வழங்க ஆனந்தராஜ் அவர்களையும் சுரேஷ்குமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன்.
நேரம் பாருயா.
400 metre first prize, second prize, third prize. Selvakannan, Madankumar, Amrit Arasan.
தள்ளி நிற்கோ தம்பி, தள்ளி நின்னுக்கோ. மூணு பேர் தானா? மூணு பேர் தானா? ஓட்டி வந்துக்கோ, ஓட்டி வந்துக்கோ.
அடே ஒட்டி ஒட்டி நில்லு. எங்க அது முடிஞ்சா முடிஞ்சு.
600 மீட்டர் ஓட்ட போட்டி first prize, second prize, third prize.
முடிச்சு மணி. அடுத்து அடுத்து.
800 மீட்டர் ஓட்ட போட்டி first prize, second prize, third prize. Selvakannan, Hariharasudhan, S Saravanan, Sakthi Kannan, Venkatesh, Sanjay. 1500 metre ஓட்ட போட்டி, 3000 மீட்டர் ஓட்ட போட்டி.
சேர்ந்து நில்லுங்கப்பா.
ஓடியாங்க. 1500 கற்குவேல் ஐயனார், முகுந்தன், பத்மேஷ்.
டேய் மெடல் வாங்கிக்கோடா.
3000 கற்குவேல் ஐயனார், தீபக் சந்துரு, ஹரிகரன்.
டேய் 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 டேய், அப்படியே நின்னுக்கோ, அப்படியே நின்னுக்கோ. Certificate certificate.
Live ஓடுதா இல்லையா?
ஓடுது ஓடுது ஓடுது.
இதே நம்பரே காணுமே.
இந்த இடத்துல தெரியலையா?
இல்லை சார், நம்பரு மேலே வருமே.
என்ன நம்பர் காட்டணும்? அந்த ஓடுதுல.
இந்த இங்கே இருக்கா?
Long jump, triple jump. Long jump Karkuvel Ayyanar, Jeeva, Selvakannan. Triple jump Selvakannan, Arun Prakash, Sanjay. வாங்கப்பா, 6 பேருமே வாங்கப்பா. Long jump Karkuvel Ayyanar, Jeeva, Selvakannan.
டேய் திரும்ப
Triple jump Selvakannan, Arun Prakash, Sanjay.
கற்கலே இங்கிட்டு திரும்பி நில்லு.
Karkuvel Ayyanar long jump வாயா. லாங் ஜம்ப் கற்குவேல் ஐயனார். கற்குவேல் ஐயனார் அப்படியே அங்கே நில்லு. Long jump Karkuvel Ayyanar, Jeeva, Selvakannan. Triple jump Selvakannan, Arun Prakash, Sanjay.
கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு,
ம்
அங்க ரெண்டு பேர்.
கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு.
கற்குவேல் இல்லையா? செல்வக்கண்ணன் இல்லை. ஜீவாவா?
லைவ் பார்க்குவா.
பார்ப்போம். ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
Arun Prakash second, Sanjay third. High jump.
vertical
High jump Deepak Chandru first, Manojkumar second, Balamurugan third.
இது தலைகீழா வரணும்னு நினைக்கிறேன். இப்போ போட்டிருக்க தலைகீழா வரணும்னு நினைக்கிறேன்.
Orientation அப்புறம் மாத்தமா?
ஆ, orientation
Deepak Chandru first prize, Manojkumar second prize, Balamurugan third prize.
அதான் கேட்டேன், மாற்றேங்க நீங்கள்.
Deepak Chandru.
மாற்றினேன், மறுபடியும் மாறி ஓரியன்டேஷனே இதில் காமிக்கல.
Shot put.
அதான் ஃபஸ்ட்டு தடவை செட் பண்ணுறது தான்.
மறுபடியும் என்னோட போடுமா? லைவை கட் பண்ணிட்டு போடுங்க.
நான் கட் பண்ணிட்டு போடுவான்.
Selvendran, Sridhar, Yogesh. Selvendran first prize, Sridhar second prize, Yogesh third prize.
பண்ணல ஓடு.
போடுங்க போடுங்க போடுங்க.